G K நாகராஜ், ஒரு அவர்கள் அமெரிக்கா வந்து அவமானகரமாக இந்தியர்களை நடத்தியிருக்கு, ஆனால் அதை ஏனென்று எதிர்த்து கேட்கிறதுக்கான கண்டிக்கிற துணிச்சல் இந்தியாவினுடைய ஆட்சியாளர்களுக்கு இல்லை, இந்திய மக்கள் அவமதிக்கப்பட்டிருக்காங்கன்னு jothimani அவர்கள் சொல்றாங்களே.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல மரியாதைக்குரிய jothimani அவர்களுடைய பேச்சு ரொம்ப கேவலமான பேச்சு, கண்டிக்கத்தக்கது. ஒரு பிரதமருக்குரிய மரியாதையோடு முதல்ல அவங்க பேசணும். ஒரு கேவலமான கட்சியில் இருக்கிற, காங்கிரஸில் இருக்கிற jothimani அவர்கள் இது மாதிரியான வார்த்தையை தயவு செய்து சரியாக பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன்.
நடவடிக்கையை விடவா? How much time it will take?
ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்தில் மலேசியா சிங்கப்பூர்லேருந்து கசையடி கொடுத்து, பேண்டை கழட்டி கசையடி கொடுத்து ஜெயில் தண்டனை கொடுத்து அனுப்பிச்சாங்க. அப்போ எங்கே போச்சு இந்த congress? அன்னைக்கு வாய்மூடி மௌனமாக தான் இருந்தாங்க. ஜெய்சங்கர் அவர்கள் ரொம்ப டீட்டெயில்டாக டிஸ்கஷன் கொடுத்து லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ டூ தௌசண்ட் நைன்லேருந்து எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க, டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து என்ன ப்ரொசீஜர் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நிச்சயமாக கைவிலங்கிட்டு வர வேண்டிய விஷயம் வருந்த வருத்தத்துக்குரியதுதான். பட் அவர்கள் அங்கே அவங்க எப்படி நடத்தப்பட்டார்கள், மற்ற நாடுகளை சேர்ந்தவர்கள் எப்படி நடத்தப்பட்டார்கள், இந்தியாவுக்கு எப்படி ஒரு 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 மரியாதையோடு நடத்தப்பட்டுக்கிறது நீங்கள் பார்க்கணும். ஏன்னா அவர்கள் மீது கிரிமினல் கேஸ் இருக்குது, அவரோட சொத் சம்பாதித்த சொத்துக்கள் பிடுங்கப்படவில்லை.
இல்லை, என்ன மரியாதையா நடத்திட்டாங்க? இப்போ என்ன மரியாதையா நடத்திட்டாங்க சார்?
அவங்கள சார்
கிரிமினல் கேஸ்
கை விலங்கு போடுறதா
அவங்க மேலே
இருந்தால் கிரிமினல் கேஸ்
மரியாதை, கால் விலங்கு
கிரிமினல் கேஸ் இருக்கு
இருக்கிறவங்கள ட்ரையல் நடத்தணும், கோர்ட்டில் கொண்டு போய் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுத்து அவங்களுக்குரிய தண்டனையை அங்கே அனுபவிக்க வைக்கணும்.
போடுறதா மரியாதை
பெண்களும் குழந்தைகளும் என்ன தண்டனை செஞ்சாங்க, என்ன குற்றம் செஞ்சாங்க? ஒரு ஒரு நபர் ஆண் குற்றம் செஞ்சா அதுக்கு மொத்த குடும்பமும் தண்டனை அனுபவிக்கணுமா?
சார். அதான் ப்ரொசீஜர், it is a ப்ரொசீஜர்னு ஒரு சார் ஒரு ஒரு நாட்டினுடைய உள்நாட்டினுடைய ப்ரொசீஜர் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறாங்கல்ல. ஒரு நாட்டினுடைய ப்ரொசீஜர்ல ஒரு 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 சமயம் அவங்க இந்திய நாட்டுடைய விஷயத்துல தலையிடுறாங்க.
நீங்க சமாளிக்கிறீங்க சார். உங்களுக்கு ட்ரம்பை எதிர்த்து கேள்வி கேட்க துணிச்சல் இல்லை, கண்டிக்கிற தைரியம் இல்லை, அதனால அதை நியாயப்படுத்துற இடத்துக்கு போயிட்டீங்க அப்படின்றது காங்கிரஸோட குற்றச்சாட்டு.
அப்போ நான் நான் சமாளிக்கல சார், ஒரு நிமிஷம் நான் என்ன பே என்ன பேச விடுங்க குணா. நீங்க ஒரே ஒரே நிமிஷம் பேச விடுங்க. நீங்க கேள்வி குணா, மிஸ்டர் குணா, ஆ ஆமா குணா, நான் பதில் சொல்றேன், என்ன பேச விடுங்க.
congress முன்வைக்கிற குற்றச்சாட்டு, பிரதமர் ஏன் இவ்வளவு முக்கியமான விஷயத்துல பேசல, இது இந்தியாவுக்கு அவமானமா பெருமையா?
நான் புரிஞ்சது எனக்கு, நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் பதில் சொல்றேன், புரிஞ்சுக்கிட்டேன் சார்.
மிலிட்டரி பிளேன்ல கொண்டு வந்து ஆடு மாடு மாதிரி போட்டு போறாங்களே, ஏன்னு ஏன் அவர் கேட்கலன்னு கேட்கிறாங்க.
எனக்கு பதில் சொல்ல வாய்ப்பு கொடுங்க. புரிஞ்சுது எனக்கு, நான் பதில் சொல்றேன். ஜெய்சங்கர்கிட்ட ஒரு டைம் அங்கிருந்து இந்தியா மீது உங்கள் இந்தியா நாட்டில் இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்றப்ப ஜெய்சங்கர் திருப்பி பதில் சொல்றாரு, முதல்ல அமெரிக்காவில் இந்த பிரச்சனை இருக்கு, அதை சரி பண்ணுன்னு சொல்லி என் உள்நாட்டு விஷயத்தை தலையிடாதன்னு காட்டமா பதில் கொடுக்கக்கூடிய தைரியமான நெஞ்சுரமுள்ள கொண்ட அரசு நம்முடைய மத்திய அரசு. அதை முதல்ல ஞாபகப்படுத்த விரும்புறேன். முதல்ல அதை சொல்ல விரும்புறேன். நான் வெளிநாட்டில் போய் இங்கிலாந்தில் போய் அமர்ந்துட்டு கேம்பிரிட்ஜில் rahul gandhi அவர்கள் இந்தியா குறித்து எவ்வளவு கேவலமாக பேசினாங்க. இன்னைக்கு திடீர்னு நூத்தி ஐந்து நூத்தி நான்கு
இல்ல
என்ன
பேர் அவ்வளோ அக்கறை வந்துருச்சு
குணா,
கேவலமா பேசிட்டாரு
உங்களுக்கு.
என்ன இன்னைக்கு டாபிக்?
சொல்லுங்க.
என்ன எந்த நோக்கத்தில் ஒரு நாள் முழுசும் பாராளுமன்றத்தை அடக்குறாங்க?
என்ன என்ன சார், அவர் ஒரு கருத்து பேச, இந்தியாவை பத்தி எங்க கேவலமா பேசினாரு?
நோக்கம் என்னன்னா, நான் சொல்றேன்
என்ன என்ன கேவலமா என்ன சொன்னார் சொல்லுங்க,
என்னவா கேம்பிரிட்ஜில் என்ன போய் பேசினாரு, என்னென்ன பேச, எவ்வளவு மோசமா பேசணும் பேசியிருக்காரு சார்.
சொல்லுங்க, ஒரு பாயிண்ட் சொல்லுங்க சார்.
கேவலமா என்ன இந்தியாவில் அரசியல் சம்பளம் தெரியல.
இந்தியாவை கேவலமா என்ன
என்ன என்ன
சிறுபான்மைக்கு எதிராக
சொல்லுங்க.
பேசுனாருன்னு சொல்லுங்க.
செயல்படுகிறது, இந்திய அரசுல வந்து ஜனநாயகம் இல்லை, சீக்கியர்களுடைய சீக்கியர்களுடைய சொல்றேன் சார், நான் பேச விடுங்க குணா, குணா என்ன முழுசா பேச விடுங்க குணா.
இந்தியாவுல பணக்காரர்களுக்கான ஆட்சி நடக்குதுன்னு சொன்னாரு, கருத்து சுதந்திரம் இல்ல, ஜனநாயகம் குறைஞ்சிட்டே வருதுன்னு சொன்னாரு, இன்ஸ்டிடியூஷனோட இண்டிபெண்டன்ஸ் போயிடுச்சுன்னாரு. அதுல என்ன இந்தியாவுக்கு எதிராக பேசினதாகும்?
உண்மைதானே?
சீக்கியர்கள் வந்து அங்க தர் சீக்கியர்கள் சீக்கியர்கள் வந்து அங்க தர் தர்பன் கட்ட முடியல அப்படின்னு போய் ஒரு பொய்யான செய்தியை சொன்னாரு.
இல்லைங்க, மத சிறுபான்மையினருக்கு சுதந்திரம் இல்ல, உரிமை இல்லைன்னு சொன்னாரு.
இப்ப சொல்றாரு நான் இந்தியாவுக்கு எதிராக போர் தொடுக்கணும்னு கேட்கிறாரு. இந்தியாவுக்கு எதிராக, இந்தியாவின் இறையாண்மைக்கு எதிராக போர் தொடுக்கணும்னு பேசுறார்.
இப்ப இதுக்கு வாங்க சார், இதே மன்மோகன் சிங் ஆட்சியில கைவிலங்கோடு அவர்கள் அனுப்பப்பட்டிருந்தால் bjp ஏற்றுக்கொண்டிருக்குமா?
நான் தான் சார் பேசிட்டு இருக்கேன், அவர் என்ன பேசுறாருன்னு பேசுறேன் நான்.
சபையை நடத்த விட்டுருப்பீங்களா?
மிஸ்டர் குணா என்ன பேச விடுங்க, நீங்க குறுக்கு குறுக்கு பேசுனா எப்படி பேசுறது? என்ன முழுசா பேச விடுங்க சார், எனக்கு கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் பேச விடுங்களேன், நான் முழுசா பேசி முடிச்சிடறேன், நீ கேள்வி கேளுங்க.
ஒரு நிமிஷம் இருங்க சார், jothimani குறுக்கிடுறாங்க, அதுக்கு சேர்த்தே பதில் சொல்லுங்க.
என்ன
நீங்க டாபிக்க பேசுங்க.
jothimani, jothimani
நான் முதல் பேசுறேன் சார், அவங்க பேச கேட்டிருந்தேன்ல குணா.
இல்ல இல்ல நீங்க வந்து ஒரு பொய்யே சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நாகராஜ்.
பல பொய்களை சொல்றதுனால வந்து ஒரு உண்மையை வந்து நம்மளால மறைக்க முடியாதுங்கிறத சகோதரர் நாகராஜ் அவர்கள் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து கை விலங்கிட்டு கால் விலங்கிட்டு ஒரு விலங்குகளை போல அடிமைகளை போல நீங்க வந்து ஒரு இந்தியாவையே அவமான, இந்தியாங்கிற ஒரு மாபெரும் ஜனநாயக நாட்டை அவமானப்படுத்தி நீங்க வந்து உலக அரங்கில் இன்னைக்கு தலைகுனிவை ட்ரம்ப் ஏற்படுத்தியிருக்காரு. அதை கண்டிக்காம எதுக்கு மௌனமா இருக்கீங்க? ஒண்ணு. ரெண்டாவது, அதை வேற நியாயப்படுத்துறீங்க. அது எதை எவ்வளவு மோசம், நம்ம மக்களை இவ்வளவு மோசமா நடத்தியிருக்காங்க. மற்ற நாட்டு தலைவர்கள்லாம் கொந்தளிக்கிறாங்க. அவர்கள் அந்த கொந்தளிப்பை கடுமையான வார்த்தைகள் மூலமா காட்டுறாங்க. அவங்க விமானத்தை அனுப்பி அவங்க மக்களை அவங்க கூட்டிக்கிட்டு வராங்க. நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் நம்ம கேட்கிறோம்.
இதை கேட்கறது காங்கிரஸுக்கு தகுதி இல்லை, தார்மீக உரிமை இல்லைன்றாரு
ஓகே குணா, பதில் சொல்றேன். குணா எனக்கு ஒரு நிமிஷம் டிஸ்டர்ப் இடைஞ்சல் பண்ணாம கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்க குணா, என்ன பேசுறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க குணா, ஒரு நிமிஷம் டைம் கொடுங்க எனக்கு.
என்ன தார்மீக உரிமை இல்ல? ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நான் தான் சொன்னேனே, ஒரு ஒரு ஒரே ஒரு ஒரே ஒரு இந்தியன் டிப்ளமேட்டை மரியாதை குறைவாக நடத்தினார்ங்கிறதுனால அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சரை மன்னிப்பு கேட்க வைத்தது காங்கிரஸ் கட்சியும் அன்றைய மன்மோகன் சிங் அரசாங்கம்.
பாருங்க, அவங்க அவங்க
இன்னைக்கு வாயை திறந்து உங்களால பேச முடியுதா?
திரு நாகராஜ்,
போய் போயிங்க போயிங்க
அதுவும் இல்லாம அவ்வளவு
திரு நாகராஜ்,
அமெரிக்கா மீது போய் ஒண்டிட்டு நின்னீங்க.
பெரிய கொடுமையை நீங்க நியாயப்படுத்துறீங்க.
நீங்க என்ன மரியாதை இருக்கு உங்களுக்கு அமெரிக்கால?
அதற்கெல்லாம் ஒரு அரசாங்கம் வெட்கப்பட வேண்டாமா?
நான் பேசி முடிக்கிறேன் குணா, என்ன பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுங்க ஒரு நிமிஷம், என்ன பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுங்க குணா.
திரு நாகராஜ்,
குணா நான் என்ன சொல்றேன், இல்லை அதாவதுங்க, இவங்க பேசுகிற பேச்சுக்கள் எல்லாமே இந்த நூற்றி நான்கு பேரை வச்சு இன்னைக்கு ஒரு நாள் முழுவதும் பாராளுமன்றத்தை முடக்குனது நோக்கம் வந்து இவர்களுக்கு நூற்றி நான்கு மீது உள்ள அக்கறை அல்ல. நான் இவங்க வரலாறு சொல்றேன், எந்தெந்த நாட்டில் எவ்வளவு பேர் வந்தாங்க, என்ன கைகட்டி வாய்மூடி நின்னவர்கள்.
இல்ல, இன்னைக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
பங்களாதேஷ்ல இன்னைக்கு இந்தியர்கள் கொல்லப்பட்டார்கள், நீங்க பார்த்துருக்கிறீங்க. என்ன ஏதாவது ஒப்ப ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார் rahul gandhi? எத்தனை எத்தனாயிரம் பேர் வெட்டி கொல்லப்பட்டார்கள், வாய் திறந்து பேசினார் rahul gandhi. இன்னைக்கு என்ன திடீர்னு அக்கறை வந்துருச்சு உங்களுக்கு?
குணா குணா இது வந்து ஒரு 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 மோசமான பொய்யை வந்து அவர் முன்வைக்கிறாரு.
இன்னைக்கு மெக்சிகோ மீட்டோட பார்டர்ல நடக்கிற விஷயம். Let me let me complete jothimani, ஒரு நிமிஷம் பேச விடுங்க.
அதாவது இந்திய மக்கள் வந்து குணா இதை வந்து ஏத்துக்க முடியாது நம்மளால.
ஒரு ம நீங்க பேசுறத நான் கேட்டிருந்தேன் jothimani, பாருங்க, நீங்க என்ன பேச விடுங்க.
இல்ல, நீங்க மோசமான பொய்களை சொல்றதை நான் அனுமதிக்க முடியாது.
நான்
உங்களுடைய தைரியமின்மையை, உங்களுடைய கோழைத்தனத்தை மறைக்கிறதுக்காக காங்கிரஸ் கட்சியின் மீதும் ஒரு தைரியமான ஒரு தலைவர் மீதும் நீங்க வைக்கிற அபாண்டமான குற்றச்சாட்டுகளை எங்களால ஏத்துக்க முடியாது.
பொய் மோசமான பொய்யில நீங்க பேசிட்டு இருக்கீங்க, ஒரு எம்பி பேசுறீங்க நீங்க. நீங்க உங்க rahul gandhi பேசிய பேச்சை தான் சொல்றேன் நான். நீங்க
rahul gandhi என்ன பேசுறாரு சொல்லுங்க.
நீ அபாண்டமான குற்றச்சாட்டு நீங்க என்ன சொன்னீங்களோ அதை சொல்றேன், என்ன பேச விடுங்க.
இந்த மாதிரி உங்களுக்கு தைரியம் இல்லை, நீங்கள் கோழைகள், அமெரிக்காவை பார்த்து அஞ்சி நடுங்குகிறீர்கள், அவர்களுக்கு கைகட்டி சேவகம் செய்றீங்க, அவர்கள் மூலமாக பலன் அடைகிறீர்கள்.
நீங்க நீங்க சொன்னது rahul gandhi சொன்ன பொய்களை சொல்றேன். rahul gandhi பேசிய பொய்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பொய் தான்.
அதனாலதான் இன்னைக்கு இந்தியாவுடைய தன்மானத்தை நீங்க அடகு வைக்கிறீங்க.
இன்னைக்கு இருக்கிறது அக்கறை அல்ல. நூத்தி நான்கு மீது இந்தியர்கள் அக்கறை இல்ல.
நான் சொல்றேன், அதுக்கு பதில் சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
பங்களாதேஷில் கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட போது எங்க போச்சு உங்க அக்கறை? நான் கேட்கிறேன் மிஸ் jothimani, பதில் சொல்லுங்க.
இல்ல, பங்களாதேஷ் பொய்ய வந்து எவ்வளவு நாள் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க?
பங்களாதேஷ்ல நம் இந்தியர்கள் கொல்லப்பட்டார்கள், எங்கே போச்சு உங்க அக்கறை?
congress கட்சி தான் அதை முதல் முறையாக கண்டித்தது, நீங்க கிடையாது.
ஏன் ஒரு வார்த்தை நீங்க எழுப்புனீங்களா? கோல் எழுப்புனீங்களா? ஒரு வார்த்தை நீங்க கேள்வி எழுப்புனீங்களா?
குணா, இந்த பொய்களை வந்து நம்ம அனுமதிக்க கூடாது குணா.
நம்முடைய இந்தியர்கள் பங்களாதேஷ்ல கொல்லப்பட்டார்கள், என்ன வார்த்தை உங்களுக்கு பதில் சொன்னீங்க?
விவாதம்ங்கிற பேர்ல அபத்தமான பொய்களை பேசுறதை நம்ம ஏத்துக்க முடியாது.
சொல்லுங்க. நீங்க
இதை வந்து கடுமையா நான் கண்டிக்கிறேன். என்ன சொன்னாங்க சப்ஸ்டன்ஷியேட் பண்ண
சரி
நான் கேட்கிறேன், பங்களாதேஷ்ல இந்தியர்கள் கொல்லப்பட்ட போது என்ன நடவடிக்கை, என்ன குரல் கொடுத்தீங்கன்னு கேளுங்க.
சொல்லுங்க அவரை. இல்ல இல்ல, என்ன உங்களுடைய கோழைத்தனத்திற்கு என்ன காரணம்?
அப்ப
அமெரிக்காவின் தவறை நியாயப்படுத்துவதற்கு என்ன காரணம்? நரேந்திர மோடியும் அதானியும் இதனால் என்ன பயனடைகிறார்கள் சொல்லுங்கன்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்லுங்க.
நான் திருப்பி கேட்கிறேன், பங்களாதேஷ்ல ஏன் நீங்க வாய்ஸ் தரலன்னு கேட்கிறேன். பங்களாதேஷ்ல ஏன் வாய்ஸ் தரலன்னு கேட்கிறேம்மா, நீ அது பதில் சொல்லுங்க.
இல்ல, பங்களாதேஷ் பிரச்சனையை congress கட்சி கடுமையாக கண்டித்தது மட்டும் இல்லாம அன்னைக்கும் நாங்கள் நாடாளுமன்றத்துல போராட்டம் நடத்தினோம்.
பங்களாதேஷ்ல இந்தியர்கள் கொல்லப்பட்ட போது ஏன் ஏன் வாய்ஸ் தரலன்னு கேட்கிறேன் நான், பதில் சொல்லுங்க. அதுக்கு
இன்னைக்கு என்ன என்ன விதமான பலன்களை நரேந்திர மோடியும் பாஜகவும் அதானியும் அமெரிக்க அரசாங்கத்திடமிருந்து அமெரிக்க அதிபரிடமிருந்து அடைகிறார்கள்?
என்ன போராட்டம் நடத்துனீங்க?
அதனாலதான் இன்னைக்கு இந்தியாவுடைய கண்ணியத்தை கெடுக்கிறார்கள். தனக்கு இந்தியாவுக்கு இவ்வளவு பெரிய ஒரு தலைகுனிவை ஏற்படுத்துறத நியாயப்படுத்துகிறார்கள். நான் சொல்றேன், இப்படி ஒரு இது வந்து ஒரு தேச துரோகம். இது வந்து ஒரு சாதாரண குற்றச்சாட்டு கிடையாது
திரு நாகராஜ்,
rahul gandhi அவர்கள் பேசுகிற ஒரு பேச்சிலேயாவது இந்திய தேசத்திற்கு சாதகமான பேச்சு இருக்குதான்னு மட்டும் சொல்லுங்க. நீங்க இப்ப சமயத்தில் அவங்க பேசுனது இந்திய தேசத்துக்கு எதிரான போர் செய்ய வேண்டும் என்று கேட்கறாங்க. நீங்க எப்படி இந்திய தேசத்தினுடைய நன்மை குறித்து பேச முடியும்? congress ஒரு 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 கண்ணியமற்ற congress ஆ மாறி போனது.
குணா. இந்த டிபேட் எதை பத்தினது குணா?
பொய் மட்டும் பேசக்கூடிய ஒரு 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 congress கட்சியின் தலைவர் எப்படி இந்தியாவுடைய கண்ணியத்தை காப்பாற்ற முடியும்?
குணா, இந்த குணா
நீங்க யாரை பார்த்து குற்றம் சொல்றீங்க முதல்ல யோசிங்க.
சார் இந்த கேள்விக்கு இல்லாம நீங்க ராகுல் காந்திட்ட போறீங்க.
நான் என்ன பேச விடுங்க
குணா இல்ல, கோழைகள் கோழைகள்
சார். rahul gandhi தானே கேட்டிருக்காரு, congress தானே
ஏன்
இந்தியாவுடைய தன்மானத்தை
கேட்டிருக்கு, நான் தானே பதில் சொல்லணும்.
congress மட்டும் இல்லைங்க, அகிலேஷ் கேட்கிறாரு,
அடகு வைக்கிறவர்கள். இந்த இந்தியாவின்
நூத்தி நாலு
திமுக கேட்குது, எல்லா
பிரதமர்
பேர்ல சார் பேசி முடிச்சிடுறேன்.
கட்சியும் தாங்க கேட்குது.
தைரியமற்றவர், அதை ஒத்துக்குங்க முதல்ல.
அதாங்க நான் கேட்கறேங்க, நூத்தி நாலு பேர்ல நேத்து பஞ்சாப் அரசு, பஞ்சாப் கவர்மெண்ட் ரெட் கார்னர் நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க.
பாஜகவின் நலன்களுக்காக, அதானியின் நலன்களுக்காக இந்தியாவுடைய கண்ணியத்தையும் தன்மானத்தையும் நீங்க அடகு வச்சுட்டு இன்னைக்கு தலை குனிஞ்சு நிக்கிறீங்க.
அந்த நூத்தி நான்கு பேர்ல கிரிமினல்ஸ் இருக்கிறாங்க, பதினாறு பேர் ரெட் கார்னர் நோட்டீஸ் கொடுத்துருக்குங்க. இதெல்லாம் முழு விவரம் தெரியாம ஒரு கண்டனத்தை உடனடியாக மத்திய அரசு மோடி அவர்கள் தெரிவிக்க முடியாத முதல்ல புரிஞ்சுக்குங்க. அங்கிருந்து வர்றவங்க யாரு, எப்படிப்பட்டவர்கள், எப்படிப்பட்ட விஷயத்தை அவங்க செஞ்சுட்டு வராங்க.
ஏன் எப்படி மெக்சிகோ தலைவர் செய்யறாரு?
இது முழு இன்னைக்கு பஞ்சாப் அரசு பதினாறு பேருக்கு ரெட் கார்னர் நோட்டீஸ் கொடுத்துருக்கு. அதுல கிரிமினல்ஸ் இருக்கிறாங்க, பல குற்றவாளிகள் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் அதில் இருக்கு.
திரு நாகராஜ், அவங்கள டீபோர்ட் பண்ணதை யாரும் தப்புன்னு சொல்லலை.
அதனால ஒரு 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 பிரதம மந்திரி அவர்கள் பேசுகின்ற பொழுது உண்மை
சட்டவிரோதமாக குடியேறி இருந்தால் அவர்களை திருப்பி அனுப்புவது கடந்த காலத்தில் போன வருஷம் அமைச்சிருக்காங்க, அதுக்கு முந்தின வருஷம் அமைச்சிருக்காங்க, சிவிலியன் பிளேனில் அமைச்சிருக்காங்க, யாரும் அதை கேள்வி கேட்கவில்லை. அவங்களுக்கு ரெட் கார்னர் நோட்டீஸ் இருந்ததுன்னா கைதிகளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு ட்ரீட்டிஸ் இருக்கு. இந்தியாவில் குற்றம் செய்தவரோ அங்கே குற்றம் செய்தவர்களோ கைதிகளை பரிமாறிக்கொள்வதற்கு ஒப்பந்தம் இருக்கு. அவங்க தண்டனை பெற்ற குற்றவாளிகளாக இருந்தாலும் தேடப்படும் குற்றவாளினாலும் அதை அதுக்குன்னு வழிமுறைகள் இருக்கு. இப்ப கேள்வி வந்து ஏன் அனுப்பாம அங்கேயே தடுத்து அங்கேயே வச்சிருக்கலாமே, நீங்க உங்க செல்வாக்கை பயன்படுத்தி அவர்களுக்கு அங்கேயே குடியுரிமை வாங்கி தந்திருக்கலாமே அப்படின்னு யாரும் கேட்கவில்லை. கேட்கிறவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, எதிர்கேள்வி அத்தனையுமே வந்து கை காலை நிறுத்தி, இப்போ ஒருத்தர் சொல்றார் நாற்பது மணி நேரம் நரக வேதனை அனுபவிச்சோம், அங்க வந்து சாப்பிட்றது கூட ஹேண்ட்கப்பை கலட்டலை, கால் விலங்கு அகற்றலை, நாங்கள் வந்து இயற்கை உபாதையை கழிக்கிறதுக்கு போகணுன்னாலும் அத்தோடு தான் போக வேண்டியதாக இருந்தது, கழிவறையில் போய் தள்ளுனாங்கன்னு சொல்றாரு. கேள்வி வந்து இந்தியா ஒரு மிகப்பெரிய வல்லரசுன்னு ஒரு பக்கம் சொல்றோம், இந்திய பிரஜை ஒருவர் அவர் குற்றவாளி என்றாலும் எப்படி நடத்தப்படணுன்ற விதிமுறை இருக்குல்ல, அது பின்பற்றப்பட்டதான்றதான் கேள்வி.
இல்லை இல்லை அது நான் பதில் கொடுத்துட்றேன் மிஸ்டர் குணா. அதாவது ஆ
அதுல இந்தியன் பொசிஷன் என்னன்றதான் பாயிண்ட்.
அதாங்க பது அதான் சொல்கிறேங்க. இப்போ ஜெய்சங்கர் அவர்கள் என்ன தெளிவாக சொன்னாங்க, பதினெட்டாயிரம் பேர் இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் இருக்கிறாங்க, முறைப்படி நாங்கள் திரும்ப அழைத்துக் கொள்வோம் அப்படிங்கிறத தெளிவாக தெளிவுபடுத்திட்டாங்க. நாங்களே அழைத்துக்கிறோன்னு சொல்லிட்டாங்க, ஏற்கனவே கொடுத்த ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்திருக்கிற இந்த நூற்றி அஞ்சு பேரும் மெக்சிகோவாகட்டும் கனடாவாகட்டும் இது எல்லாமே ஜி செவன் நேட்டோவில் இருக்கிற நாடுகள், அவங்களுடைய நாடு நட்பு நாடுகளுக்கே அவங்க அனுப்பிச்ச விதம் இப்படி தான் அனுப்பிச்சாங்க. மூன்றாவது விஷயம், அமெரிக்கா சொல்ல வர ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? எங்கள் நாட்டுக்குள்ள நீங்க அத்துமீறி நுழைந்தால் நாங்கள் இப்படித்தான் நடத்துவோம் என்கின்ற சமிக்கை எச்சரிக்கை அவங்க கொடுத்துருக்காங்க. அது எல்லா நாடுகளுக்கும் பொருந்தி கொடுத்துருக்காங்க. நம்ம மீது ஒன்றும் தனிப்பட்ட முறையில் வேற எந்த விதமான தவறு நடவடிக்கையும் அவங்க காமிக்கல. இது அவங்க கொடுத்திருக்கிற சமிக்கை, இது சாம்பிள். எங்க நாட்டுக்குள்ள இவ்வளவு பேர் நுழையிறாங்க, நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது, இப்படித்தான் நடத்துவோம் என்பதை உலகுக்கு அறிவித்திருக்கிறார்கள். அதனால தான் இந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அந்த நாடு கடுமையாக இன்ஃபிளேடர்ஸ்னால கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அந்த நாடு ஒரு நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது விஷயங்களை முழுமையாக ஆராய்ந்து அறிந்து கொள்ளாமல் எப்படி நீங்க ஒரு பிரைம் மினிஸ்டர் பேச முடியும்னு நான் கேட்கிறேன்.
அப்படிலாம் ஒன்றும் பாதிப்பு இல்லையே சார். இன் இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ்ன்னு சொல்ற இமிகிரண்ட்ஸ் வந்து ரெண்டு சதவீதம் தான் அந்த நாட்டுடைய மொத்த மக்கள் தொகையில.
நான்
இந்தியாவை விட மூன்று மடங்கு மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்ட தேசம்.
சார்
அவங்கள மன்னிச்சு அவங்க வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா ஒன்றும் ஆகிடாது. குற்றவாளிகள் குற்றத்தில் ஈடுபட்டவர்களை தவிர்த்து மற்றவர்களுக்கு ஒரு பொது மன்னிப்பு வாங்கினா ஒன்றும் ஆகிடாது. அவங்க அமெரிக்க நலன்ல அவங்க ஒரு அந்த நாடு ஒரு சட்டத்தை
சார் அது அவங்க டிசிஷன் எடுக்கிறார் சார். அந்த ட்ரம்பை பத்தி
இல்ல நான்
போடட்டும்.
உங்களுக்கு தெரியும் சார். ட்ரம்பை பத்தி சார் ட்ரம்பை பத்தி
ஏன் நீங்க வந்து உங்களுக்கு இருக்கிற செல்வாக்கை பயன்படுத்தி பொது குற்றமற்றவர்களை மன்னிச்சுக்குங்க, கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, இப்படிலாம் ஒரு பேச்சுவார்த்தையின் மூலமா ஏதாவது செய்திருக்கலாமே. அல்லது அழைத்து கொள்ள தயார்னா அழைத்துக் கொள்வது இப்படி அழைப்பீங்க?
சார் நீங்க தான் சார் சொல்றீங்க, நான் இல்லை சார்.
அழைத்துக் கொள்ள தல தயார்னா உங்க விமானத்தை அனுப்பிச்சிருக்கணும்ல, இந்திய விமானம் போயிருக்கணும்ல.
சார் நான் கேட்குறேன், நீங்க தான் சொல்றீங்க. நான் அதான் சொல்றேன் சார், அதற்கு அவகாசம் அவங்க தர தயாரில்லை. They want give very very clear very clear warning to all countries. எங்க நாட்டுக்குள்ள யார் வந்தாலும் இப்படி நடத்துவோங்கிற முதல் எச்சரிக்கை இது. இது அடுத்த கட்டமா நடக்கான்னு நடக்கும்னு சொல்ல முடியாது. அடுத்த கட்டமா இதை பேச போறோம். பட் இந்த நூத்தி அஞ்சு பேர்ல எவ்வளவு பேர் ஹார்ட் கோர் கிரிமினல் இருக்காங்கிறது விஷயம் இருக்கு.
ஓகே jothimani, வந்தவங்க வந்து அப்பாவிகள் அல்ல, ஹார்ட் கோர் கிரிமினல்ஸ்.
இது எல்லாம் தெரியாம ஒரு நாடாளுமன்றத்தில் ஒரு பிரைம் மினிஸ்டரோ அல்லது அல்லது உள்துறை அமைச்சரோ
அடுத்து வரக்கூடியவங்க இந்த மாதிரி வரமாட்டாங்க, அவங்கள வந்து கௌரவமா கொண்டு வர்றதுக்கு முயற்சி எடுப்போம் அப்படின்னு bjp சொல்றாங்க.
இல்ல பாயிண்ட் என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற இந்திய அரசாங்கம், இந்திய பிரைம் மினிஸ்டர் மிக பலவீனமானவர், தைரியமற்றவர் அப்படின்னு உலக நாட்டுல எல்லாருக்குமே தெரியுது. அதனாலதான் அவங்களுக்கு இந்த துணிச்சல் வருது. நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க, இதே மாதிரி ஒரு சூழல் இந்தியாவுக்குள்ள இருந்து இந்தியாவில் அமெரிக்கர்கள் இருந்து அந்த மாதிரி அமெரிக்கர்களை நம்ம வந்து கால் விலங்கிட்டு கை விலங்கிட்டு அமெரிக்காவுக்கு நம்ம அனுப்பிச்சிருந்தோம் அப்படின்னா அமெரிக்க அரசாங்கம் கொந்தளிச்சிடாதா?
that வேர்டுங்க. நீங்க பிரைம் மினிஸ்டர் கேவலப்படுத்துறீங்க, நீங்க பிரைம் மினிஸ்டர் கேவலப்படுத்துறீங்க. நீங்க ஒரு எம்பியா இருந்து இது மாதிரி நீங்க பேசக்கூடாது. This is not right word you are using. கடும் கண்டனம் குணா அவர்கள், உங்க அப்படி பேசக்கூடாது. ஒரு பிரைம் மினிஸ்டர் தனிப்பட்ட முறையில் கேவலப்படுத்துறாங்க.
அமெரிக்க அதிபர் கொந்தளிச்சிட மாட்டாரா? நீங்க அப்ப வந்து அவங்க ஒத்துக்குவாங்களா?
நீங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க, நீங்க என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்க jothimani.
நாங்க வந்து கிரிமினல்ஸ் மாதிரி இருந்தாங்க, அவங்க வந்து சட்டவிரோதமா குடியேறி இருந்தாங்க அப்படிங்கிற அப்ப நூத்தி ஆறு பேருக்கும் சட்டவிரோதமா தான் இருந்தாங்க, அவங்க மேல கிரிமினல் கேஸ் இருந்துன்னு அரசாங்கத்தை நாளைக்கு ஃப்ளோர் ஆஃப் the பார்லிமெண்ட்ல ப்ரூவ் பண்ண சொல்லுங்க.
உங்க கவர்மெண்ட் congress என்ன பண்ணுச்சுன்னு சொல்லுங்க.
இன்னைக்கே பண்ண முடியல. எதுக்கு பிரச்சனை வருது? ஒரு அதாவது ஒரு நாடு நம்மளுடைய நாட்டு குடிமக்களை நமது நாட்டை மிக கேவலமாக ஒரு அடிமைகளை போல விலங்குகளை போல நடத்தி இருக்கு. அதை வந்து அந்த இந்திய நாட்டினுடைய பார்லிமெண்ட்லயே வந்து நீங்க ஆதரிச்சு பேசுவீங்க அப்படின்னா நீங்கெல்லாம் என்ன மாதிரியான அரசாங்கத்தை நடத்துகிறீர்கள்? உங்களுக்கெல்லாம் எதுக்கு ஒரு அரசாங்கம் கேட்க வேண்டியிருக்குது? ஒரு இந்திய மக்களுடைய கண்ணியத்தையும் இந்திய நாட்டினுடைய மரியாதையையும் பாதுகாக்க முடியாத ஒரு தைரியமற்றவர்களாக நீங்க இருந்துகிட்டு இன்னொரு நாட்டினுடைய தவறை வந்து நீங்க நம்ம நாட்டு பார்லிமெண்ட்ல நியாயப்படுத்துனீங்கன்னா நாளைக்கு உலகம் முழுவதும் இந்தியர்களை இதை விட மோசமாக நடத்துவாங்க. அதுதான், அதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டாமா? இன்னைக்கு வந்து இது bjp congress பிரச்சனையே கிடையாது, இல்ல இந்தியா கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பிரச்சனை கிடையாது. இது எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இன்னைக்கு ஆளுங்கட்சி எதிர்கட்சி அரசாங்கம் எல்லா எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இந்திய மக்களுடைய கண்ணியத்திற்காகவும் இந்திய நாட்டின் மரியாதைக்காகவும் நிக்க வேண்டிய ஒரு நேரம். ஆனா துரதிருஷ்டவசமாக இன்னைக்கு இருக்கிற இந்திய அரசாங்கம், நரேந்திர மோடி அவர்கள், வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் அப்படி நிக்காம அமெரிக்காவுக்கு சாதகமா நிக்கிறாங்க. இது எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கிறோமா நம்ம? இப்ப என்ன நீங்க கண்டிச்சு ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா, ஏன்னா அமெரிக்கால இருந்து படையை அனுப்பி நரேந்திர மோடி என்ன பண்ணிடுவாரு, இல்ல இந்திய நாட்டை என்ன பண்ணிடுவாங்க அமெரிக்கால? ஏன் வந்து ஒரு வார்த்தை கண்டிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து தைரியம் இல்லாம போச்சு நம்ம கேட்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.